திருநெல்வேலினாலே அல்வாவுக்கு பிறகு, நெல்லையப்பருக்கு பிறகு நமக்கு வந்து தாமிரபரணி ஆறு தான் வந்து நினைவுக்கு வரும். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து கிழக்கு சரிவுகளில் உள்ள பொதிகை மலையின் உச்சியில் இருந்து கொட்டுகிற ஒரு அருவியாக திகழுது. இது கடல் மட்டத்திலிருந்து 1725 மீட்டர் உயரத்தில் தாமிரபரணி நதி அமைந்திருக்கிறது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இடையேயான எல்லையில் தாமிரபரணி நதி இருக்கிறது. தமிழ்நாட்டின் முக்கிய நதியாகவும் இது விளங்குகிறது. தாமிரபரணி ஆறு சுமார் 121 கிலோமீட்டர், அதாவது 80 மைல் நீளம் கொண்டது. மேலும் தமிழ்நாட்டின் ஒரே வற்றாத நதியாகவும் விளங்குகிறது. இந்த நதியானது முதலில் வடக்கு நோக்கி பாய்ந்து பின்னர் கிழக்கு திசையில் மாறுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தின் வீரகேரளம்புத்து, சங்கரன் கோவில், செங்கோட்டை, அம்பாசமுத்திரம், தென்காசி, ஆலங்குளம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை போன்ற இடங்களின் நிர்வாக எல்லைக்கு உட்பட்டது இது. இந்த ஆற்றுப்படுகையானது தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளை உள்ளடக்கியது. பொதிகையின் அகத்திய மலையில் உருண்டோடி வரும் தாமிரபரணி ஆறு சுமார் 75 மைல் தொலைவு வரை பயணத்தை தொடர்கிறது. இதனால் சுமார் 1750 சதுர மைல் பகுதிகள் செழிப்பு மிகுந்த பகுதியாக காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஓடி வரும் தாமிரபரணி நதியானது அடுத்தடுத்து பல குன்றுகளை கடந்து வருகிறது. அந்த இயற்கையான சூழல் மிகுந்த நீர்வீழ்ச்சியாக கூட்ட அழகை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். தாமிரபரணி ஆற்றில் கரையாற்றை சந்திக்கும் இடத்தில் உள்ளார், பேயார், பாம்பார் ஆகிய துணை நதிகளும் இணைகிறது. காரையார் அணை நீர்த்தேக்கத்தில் பாய்வதற்கு முன்பாக 40 மீட்டர், அதாவது 130 அடி உயரத்தில் வானத்தீர்த்தம் நீர்வீழ்ச்சிகளை உருவாக்குகிறது என்பது இந்த தாமிரபரணி ஆற்றின் தனிச்சிறப்பு. தாமிரபரணி ஆற்றோடு சேர்வலாறு சேர்ந்த பிறகு முண்டன் துறை அடைகின்றது. அதன் பிறகு தாமிரபரணி இரண்டு பிரிவாக பிரிகிறது. அதில் ஒரு பகுதி 300 அடி நீர்வீழ்ச்சியாக பாபநாசம் மலைக்குன்றுகளை கடந்து கல்யாண தீர்த்தம் என்ற பெயருடன் 300 அடி நீர்வீழ்ச்சியாக பாய்கிறது. மற்றொரு நீர்வீழ்ச்சி லோயர் கேம்ப் அருகே வந்து மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது. அதன் பிறகு அகத்தியர் அருவிக்கு பின்னால் மீண்டும் தாமிரபரணியில் சேர்க்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தாமிரபரணி தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் வழியாக செல்கிறது இந்த ஆறு. அங்கே மன்னார் வளைகுடாவில் இந்து மகா சமுத்திரத்தில் இந்த ஆறு கலக்கிறது.
இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தாமிரபரணி ஆறை வந்து நம்ம எந்த அளவு போற்றி பாதுகாக்கணும். அதாவது தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலேயே வந்து கடலில் கலக்கிற ஒரே ஆறு வந்து தாமிரபரணி ஆறுன்றாங்க. இது வந்து ஒரு மருத்துவ குணம், அதாவது தாமிரம் வந்து நிறைந்த, தாமிரச்சத்து நிறைந்த ஒரு நீர் அப்படின்றனால அது தாமிரபரணி பேர் வந்தது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மின்சாரம் தயாரிக்க இந்த ஆறு பயன்படுது. அது மாதிரி வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு வந்து பாசனத்துக்கு இந்த ஆறு வந்து பெருமளவில் பயன்படுது, குடிநீருக்கு பயன்படுது. எவ்வளோ சிறப்புமிக்க இந்த ஆறு வந்து எங்கே பாதுகாக்கப்படுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அங்கங்கே ஆகாய தாமரைகள் வந்து வளர்ந்து வந்து அந்த ஆறுக்குள்ளே ஒரு மாதிரி மண்டி கிடக்கு. அது இல்லாமல் குப்பைகள் வந்து கொட்டப்படுது. அந்த அளவுக்கு அந்த ஆறு வந்து அவ்வளோ மோசமாக பராமரிக்கிறோம். அதை கொஞ்சம் எல்லோரும் பார்த்தா நல்லா இருக்குங்க.